கணவனுடைய அம்மாவை கவனிப்பதை பற்றி இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இது இன்றைக்கு வந்து இரண்டு விதமான பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, கணவனுடைய அம்மாவை கவனிக்கிறதுலையும் பிரச்சனை வருது, மனைவியினுடைய அம்மாவை கவனிக்கிறதுலையும் பிரச்சனை வருது. ஆனால் ரெண்டு பேருமே கவனிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை வந்து கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனைவி தன்னுடைய தாயை கவனிப்பதற்கு, தன்னுடைய தாய்க்கான கடமைகள் நிறைவேற்றுவதற்கு எந்த ஒரு நிலையிலும் ஒரு கணவன் தடையாக இருக்கலாம்னா தடையாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கான உரிமைகளை கடமைகளை செய்வதற்கு அவங்களுக்கு அனுமதிக்க வேண்டும். அது மார்க்கம் வந்து வலியுறுத்துது. அதே போன்றுதான் ஒரு மனைவி கணவனுடைய குடும்பத்திற்கே பொறுப்பாளியாக இருக்கிறனால கணவனுடைய கடமை எதுவோ அது மனைவியினுடைய கடமையும் சேர்த்து தான். நல்லா விளங்கிக்கணும். கணவனுக்கு ஒரு விஷயம் கடமை அப்படின்னா அது மனைவிக்கும் கடமை தான். அப்போ வந்து கணவன் வந்து தன்னுடைய தாயை பராமரிக்கிறான் அப்படின்னா அந்த தாயை பராமரிக்கக்கூடிய விஷயத்துல மனைவியும் என்ன செய்யணும், ஒத்து போகணும், ஒத்துழைக்கணும். ஏன்னா அவளுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல் மர்அத்து ரஅய்யத்து அன் பைத்தி ஸௌஜிஹா வ அவுலாதிஹா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஹதீஸுடைய தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த ஹதீஸுடைய தொடரில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா அப்படிங்கிறாங்க. ஒரு பெண் இருக்கின்றாலே கணவனுடைய குடும்பத்திற்கு பொறுப்பாளியாகிறா. அப்ப கணவனுடைய பொறுப்பு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மனைவியினுடைய பொறுப்பு என்பதை புரிஞ்சுக்கணும். அதனால வந்து கணவனுடைய தாயை கணவன் கவனிக்கிறார் அப்படின்னா அந்த கணவனுக்கு ஒத்துழைப்பு பண்ணணும், அவங்கள கவனிக்கணும் என்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பெண் என்ன செய்யணும், கண்டிப்பாக பேணிதான் ஆகணும். ஒரு பெண்ணை வந்து ஒரு சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரியாக மார்க்க வைக்க சொல்லலை. அந்த பெண்ணுக்கு என்ன உரிமை இருக்கு என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லுது. ஆனால் அதே நேரத்தில் அவங்களும் என்ன செய்யக்கூடாது, அப்படி எனக்கெல்லாம் இதில் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி என்ன செய்யக்கூடாது, தட்டி கழித்து விட்டு செல்வதற்கு அனுமதி இல்லை. அதே போலதான் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். மனைவியினுடைய தாய் இருக்கிறாங்க அல்லது தந்தை மட்டும் இருக்கிறார் அப்படின்னா அதை கவனிப்பதற்கு மனைவிக்கு உரிமை இருக்குன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதே போலதான் என்ன செய்யணும்னா, கணவனுடைய பெற்றோரை பார்ப்பதற்கு எப்படி ஒரு மனைவி வந்து அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு தராலோ அதே போல வந்து மனைவியினுடைய பெற்றோர்களை பார்ப்பதற்கு ஒத்துழைப்பு தரணும். எங்கள் அம்மாவை தான் பார்க்கணும், உங்கள் அம்மாவெல்லாம் பார்க்கக்கூடாது, அவங்களாம் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இல்லை. ரெண்டு பேருக்குமான கடமைகள் இருக்குது. அதில் ரெண்டு பேருமே பரஸ்பரம் என்ன செய்யணும், விட்டு கொடுத்து நடந்தால் தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஏதோ ஒரு விதத்தில் சொன்னாங்க அப்படின்னா குற்றவாளிகளாக ஆயிடுவோம். அல்லாட்ட பதில் சொல்லணும். ஏன்னா பெற்றோருடைய வெறுப்பு என்பது அல்லாஹ்வினுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காரியம் என்பதை கவனத்தில் கொள்ளும்.